சார், நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுக்கு நுழைஞ்சாலே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் ஆகுது, அஹ் இந்த வீட்டுக்கு வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி மைண்டு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். இது இந்தந்த வாஸ்து அமைப்புகள் இருந்துச்சுன்னா இந்த மனம் ரீதியான நோய்கள் கண்டிப்பாக வர்றதுக்கு காரணம் அப்படின்னா என்ன விஷயம்?
சயின்ஸ் தான்மா, வாஸ்துங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ம்.
இது வந்து இட்ஸ் நம்மளோட காற்றும் வெளிச்சமும் ஒரு வீட்டுக்குள்ள எந்த பக்கத்துல இருந்து வந்தா எப்படி நிறைஞ்சிருந்தா நம்ம அங்க நிம்மதியா வாழ முடியும் அப்படிங்கிறது தான் பேசிக்.
ம்.
இது பிராணா அண்ட் ஆகாஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு சூட்சுமமான விஷயத்த, காத்து வெளிச்சம் கண்ணுக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியாதது பிரா அது ரெண்டும் கரெக்டாக வரும்பொழுது அந்த இடத்துல பிராண சக்தின்னு ஒன்று உருவாகும்.
ஓகே. ம்.
ஆகாசத்துலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் இது ரெண்டும் கலக்கும் பொழுதுதான் அங்கே அந்த சமநிலைங்கிறது உருவாகுது, அங்கே வளர்ச்சி ஏற்படுது.
ம்.
இதுதான் பேசிக். அப்போது அந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆண்களுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம்தான்.
ம்.
நான் மொதல் சொன்ன மாதிரி நார்த் ஈஸ்ட், இன்னொன்று என்னன்னா தேவையில்லாத சாமான்களை நிறைய வீட்டில் போட்டு வச்சாலும் இந்த அடைப்புகள் அங்கங்கே அங்கங்கே இருந்தாலும் அதனாலேயும் ஸ்ட்ரெஸ் வரும்.
ஓகே. ம். ஓகே.
வீடு அடைசலாக இருக்குது, வெளியிலேருந்து காத்தோ வெளிச்சமோ வரலை அப்படின்னாலும் ஸ்ட்ரெஸ் வரும்.
ம்.
ஆனால் மெயினாக வீட்டில் மனம் சார்ந்த விஷயம், மனசில் பிரச்சனைனா அது சந்திரன் இருக்கக்கூடிய வடமேற்கு தான்.
ம்.
அந்த வாயுவம்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஏதாவது சிக்கல் அழைச்சிட்டோம், அது வழியாக காற்று வரலை, இல்லை அந்த இடத்துல தவறாக ஏதாவது பண்ணியிருக்கோம் அப்படின்னா மனசுக்கு ஒரு பாரமாக இருக்கும்.
ம்.
என்னன்னே தெரில, ஒரு குழப்பம், இது ரைட்டா அது தப்பா, அப்படியே சொல்லுவாங்க, சார் என்னன்னே தெரியல சார், ஆனால் ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குது சார்.
கண்டிப்பா.
அந்த குழப்ப நிலைங்கிறது சந்திரன் குழம்பி இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்.
பொதுவாகவே வந்து எந்த குத்தமாக இருந்தாலும் அது ஃபஸ்ட்டு மனசை தான் பாதிக்கும் வாஸ்துவை பொறுத்தளவு.
ம்.
அப்போது அதுதான் அந்த சமநிலை இல்லாமல் இருக்கிறது தான் காரணம். அது ஈசான்யமோ வாயுவோ சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் அந்த ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை அப்படிங்கிறது வீட்டில் வரக்கூடியது.